يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதரத் அபி உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது இரண்டு மனிதர்கள் சண்டை போட்டு கொண்டார்கள். ஏதோ ஒரு காரணம், இரண்டு மனிதர்கள், இரண்டு முஸ்லிமான மனிதர்கள் சண்டை போட்டு இவர் அவரிடத்திலே பேசுவதில்லை, அவர் இவரிடத்திலே பேசுவதில்லை. இப்படியாக நாட்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் மூன்று நாட்கள் வரையிலும் அப்படி பேசாமல் இருப்பதற்கு அனுமதி தருகிறது. மூன்று நாள் முடிந்து விட்டால் அந்த இருவரில் யாராவது ஒருவர் சலாம் சொல்லி மற்றவரோடு பேசி விட வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்பர்களே. சரி, இந்த ஹதீஸ்ல நபி சொல்றாங்க, இன்ன அவுலன் நாசி பில்லாஹி மன் பதஅஹும் பிஸ்ஸலாம். அல்லாஹ் அக்பர். மக்களிலேயே, அதாவது இந்த இடத்துல மக்களிலேயே என்பதை கொண்டு நோக்கம், சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறார்களே அப்படிப்பட்ட மக்களில் அல்லாஹுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். அவுலா என்பதை கொண்டு நோக்கம் இங்கே அக்ரப், அல்லாஹுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் யாரு தெரியுமா? மண் ஒருவராயிருக்கும். எந்த ஒருவர்? பதஅஹும் பிஸ்ஸலாம். அந்த இரண்டு பேரில் யார் முதலாவதாக இவரா வழியுக்கு போய் அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களாண்ணே, உடம்புலாம் ராகத்தா இருக்கா என்று யார் அந்த சண்டை போட்டு பேசாமல் இருக்கக்கூடிய இருவரில் முதலாவதாக யார் சலாம் சொல்லி தன்னுடைய அந்த சண்டையை முறிக்கின்றாரோ இவர்தான் அல்லாஹுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னா. அல்லாஹு அக்பர். இன்னொரு ஹதீஸில இன்னொரு விதமாக வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் அவர்களே, அர் ரஜுலானி, இரண்டு மனிதர்கள், அதாவது சண்டை போட்டு பேசாமல் பிரிந்து இருக்கக்கூடிய இரண்டு மனிதர்கள், எல்தகியானி, ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள், ஐயுஹுமா யபுதஉ பிஸ்ஸலாம், அந்த இரண்டு பேரில் யார் முதலாவதாக சலாம் சொல்லுவார்? ரெண்டு பேர் சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க. அந்த இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள். அந்த இருவரில் யார் முதலாவதாக சலாம் சொல்லுவார் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேள்வி கேட்டார்கள். அப்போதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகால சொன்னார்கள், அவுலாஹுமா பில்லாஹ். அல்லாஹு அக்பர். என்ன மாதிரி வார்த்தை பார். நீங்க கேக்குறீங்க, ரெண்டு பேரு சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க, அந்த இருவரில் யார் முதலாவதாக சலாம் சொல்லுவார் அப்படின்னு கேக்குறீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், அவுலாஹுமா பில்லாஹ், அந்த இருவரில் யார் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் முந்திக் கொண்டு சலாம் சொல்லுவார்கள். ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க மோலா, யாரு போய் முதல்ல சேருவாமா? அந்த சேர்றவங்க சேரக்கூடிய தகுதி யாருக்கு கிடைக்குமா? யார் அல்லாஹுக்கு நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்குமா. அப்ப யார் அல்லாஹுவை விட்டும் தூரமாக இருக்கிறார்களோ அவர்கள் மற்றவரோடு முந்தி கொண்டு போய் இவங்க சேர மாட்டாங்க. அப்ப முதலாவதாக யார் சலாம் சொல்லி சேருவார்கள் என்று பெருமானாரிடத்திலே கேட்கப்பட்ட போது பெருமானார் சொன்ன பதில் அவுலாகுமா பில்லா, அந்த இரண்டு பேரில் அல்லாஹுக்கு யார் நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் முந்திக் கொண்டு சலாம் சொல்லி தன்னுடைய அந்த சண்டையை முறிப்பார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க? அல்லாஹ்வுக்கு நெருக்கமா இருக்கிறவங்க தான் முதல்ல சண்டையை முறிப்பார்கள், முதல்ல போய் சலாம் சொல்லுவாங்கன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய மனிதனுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி தெரியுமா இருக்கும்? அவன் தனக்கென்று ஒரு விருப்பையோ வெறுப்பையோ வைத்துக் கொள்ள மாட்டான். என்ன அல்லாஹ்வுக்கு நெருக்கமா இருக்கிறான்ல, அல்லாஹ் என்ன ஆசைப்படுறானோ அதுதான்ப்பா எனக்கு, எனக்கு அதுல எந்த விஷயமும் இல்லைப்பா, எனக்கு அல்லாஹ் ரசூல் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அவ்வளவுதான், இங்க ஏன் விஷயமெல்லாம் கிடையாது. ஏன் இவன் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிறான்? அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருப்பதன் காரணமாக இவனுடைய என்ன ஓட்டங்கள் அப்படித்தான் இருக்கும். இன்னொரு மனுஷன் சலாம் சொல்ல மாட்டேங்கிறான் பாத்தீங்களா, அவன் வேண்டா சொல்லட்டும் நான் என்னத்துக்கு சொல்றேன் அப்படின்னு இருக்கிறான் பாத்தீங்களா. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவன் அல்லாஹ்வை விட்டும் தூரமாக இருக்கிறான். நவுசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அல்லாஹ் விட்டு தூரமா இருக்கிறதால. ஆமா, அல்லாஹ் சொல்றதெல்லாம் நம்ம கேட்க முடியுமா? ரசூல் சொல்றதெல்லாம் நம்ம கேட்க முடியுமா? எனக்குன்னு சில விஷயங்கள் இருக்குதுல்ல என்று இவன் ஏன் நினைக்கிறான் என்றால், இவன் அல்லாஹ்வை விட்டும் பஈதாக இருக்கிறான், தூரமாக இருக்கிறான். இவன் இப்படி யோசிக்கிறான், அல்லாஹ் ரசூல் சொல்லிட்டாங்க, நான் போய் முதல்ல சலாம் சொல்றேன், எனக்கு எந்த கௌரவம் போனாலும் பரவாயில்லை என்று ஏன் இவன் நினைக்கிறான்? இவன் அல்லாஹ்வுக்கு கரீபாக இருக்கிறான். எனவேதான் பெருமானார் சஹாபிகள் கேள்வி கேட்ட போது சொன்னார்கள், சண்டை போட்டு இருக்கக்கூடிய இருவரில் யார் முதலாவதாக சலாம் சொல்லுவார்கள் என்றால், யார் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் சலாம் சொல்லுவார்கள் என்றார்கள். எனவே இந்த எத்தனையோ குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகளின் காரணமாக வருஷக்கணக்காக தலைமுறை தலைமுறையாக இஸ்லாமிய குடும்பங்கள் பிரிந்து பேசாமல் இருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அவர்களெல்லாம் யோசிக்க வேண்டும். நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக இருந்தால் எல்லா விஷயங்களையும் மறந்துவிட்டு அவர்களோடு உறவு கொண்டாட வேண்டும். அப்படி உறவு கொண்டாடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் மட்டும்தான் நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம் நீங்க அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிறீர்கள் என்று. அந்த நிலை உங்களுக்கு சாத்தியமாகவில்லை என்றால் அவுசு பில்லா, நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், நீங்கள் அல்லாஹுவை விட்டும் வெகு தூரமாக இருக்கிறீர்கள் என்பதை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எல்லா முஸ்லிம்களோடும் ஐக்கியமாக ஒற்றுமையாக முஹப்பத்தாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் அவனுடைய நபியினுடைய வசீலாவை கொண்டு அவனுடைய ஒவ்வொரு உம்மத்தி நபியினுடைய ஒவ்வொரு உம்மத்தினர்களுக்கும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
சுப்ஹானக அல்லாஹும்ம லா இலாஹ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.